அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, இது கேள்வி நேரம் என்கின்ற இந்த புதிய தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அருமை சஹாபா தோழர்கள் கேட்ட கேள்விகள், அதற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில்கள், அதிலிருந்து நமக்கான வாழ்க்கைக்கு நம்முடைய வாழ்வியலுக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள், இதுதான் இந்த தொடரினுடைய பிரதான நோக்கம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களிடத்தில் இன்று தானே ஒரு கேள்வியை எழுப்பி அதற்கான பதிலையும் நபிகளே சொல்கிறார்கள். நம்மிலே கேள்வி கேட்டு பதிலை பெறுவது என்பது ஒரு வகை, நாமே கேள்வியை மக்களுக்கு எழுப்பி தூண்டிவிட்டு அதற்கான பதிலை நாமும் சொல்வது, இது உறுதியாக அவர்களின் உள்ளங்களில் அந்த செய்தியை கொண்டு நிலைநிறுத்துவதற்கான முக்கியமான வழி இல்லையா? அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு தானே ஒரு கேள்வியை எழுப்பி அதற்கான பதிலையும் தானே சொல்கிறார்கள். நபிகள் கேட்கிறார்கள், அயஜுசு அஹதுக்கும் ஐ யக்தசிப குல்ல யௌமின் அல்ஃப ஹசனா, உங்களில் யாருக்கு முடியும் ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகளை சம்பாதிப்பதற்கு, ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகளை ஈட்டிக் கொள்வதற்கு உங்களால் யாருக்கேனும் முடியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரும் சொல்ல எப்படி ஒரு நாளைக்கு 1000 நன்மை சம்பாதிக்கிறது, அது ரொம்ப பெரிய விஷயமாச்சே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் சொன்னாங்க. இதற்கு பிறகு நபிகள் 1000 நன்மைகளை சம்பாதிப்பதற்குரிய வழி எவ்வளவு லேசானது என்பதை இதனுடைய பதிலாக மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால், நன்மைகளின் உலகம்தான் இது. நாம் செய்யும் நன்மைகளுக்கு கூலியை அல்லாஹ் நாளை மறுமையில் தருவான். ஆனால் துரதிர்ஷ்டம் நம்மிலே பலருக்கு நன்மைகள் செய்வதென்றாலே ஒரு அலுப்பும் ஒரு விதமான சோர்வும் இருக்கிறது. ஆனால் நாளை உலகத்தினுடைய அந்த முடிவின் சமயத்திலே எல்லோரும் எழுப்பி நிப்பாட்டிப்பட்ட அல்லாஹ்விடத்திலே கேள்வி விசாரணை கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே மனிதர்களில் பலரின் சிந்தனை எப்படி இருக்குமாம் தெரியுமா? ஏதாவது கொஞ்சம் நன்மை செஞ்சிருக்கலாமே, ஏன் நம்ம கோட்டை விட்டுட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் நம்மளை இறைவன் மறுபடியும் ஊருக்கு உலகத்திற்கு அனுப்பினால் இன்னும் கொஞ்சம் நிறைய நன்மைகள் செய்துவிட்டு வரலாமே என்று மனித மனம் யோசிக்குமாம். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து. அல்லாஹ்விடத்திலே சில மனிதர்கள் கேட்பார்கள், இறைவா எங்களை மறுபடியும் ஊருக்கு அனுப்பு, நாங்கள் என்னென்ன நன்மைகளின் வழிகள் உண்டோ எல்லாத்தையும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களை மறுபடியும் ஊருக்கு அனுப்பு, நாங்கள் தான தர்மம் செய்கிறோம். எங்களை மறுபடியும் உலகத்திற்கு அனுப்பு, நாங்கள் இன்ன இன்ன மாதிரியான நன்மைகள் செய்கிறோம் என்று எல்லாரும் சொல்வார்கள். ஆனால் அங்கே போய்விட்டால் மறுபடியும் திருப்பி அனுப்பப்படாது என்ற செய்தியை அல்லாஹ் அழுத்தமாக சொல்லிவிடுவான். அப்போ இந்த உலகம் என்பது நன்மைகள் செய்வதற்கான ஒரு கூடம். இங்கே செய்கிற நன்மைகளுக்கான அறுவடையை நாளை மறுமையிலே நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான வழிகளை நிறைய சொல்லிக் கொடுத்தார்கள். இன்னைக்கு நம்மள பல பேருடைய சிந்தனை எண்ணம் எப்படி தெரியுமா? நன்மைகள் என்றால் பள்ளிவாசலுடைய அந்த சுற்றுச்சுவர்களுக்கு மத்தியில் செய்யப்படக்கூடிய ஒன்று. அந்த காம்பவுண்டை விட்டு வெளியே போயிடுச்சா முடிஞ்சு போச்சு, அடுத்து பார்த்துக்கலாம், அடுத்து எப்ப மறுபடியும் பள்ளிவாசலுக்குள்ள வர்றோமோ அல்லது அந்த அமைப்புக்குள்ளே வருகிறோமோ அப்பொழுது அதுதான் நன்மை. இது ஒரு தவறான புரிதல். நன்மைகளின் வழி நிறைய இருக்கிறது. மஸ்ஜித் மட்டுமல்லாமல் இதை கடந்தும் பல பாகங்களில் பல இடங்களில் நம்மால் நன்மைகளை அதிகமாக செய்ய முடியும். பாருங்கள், சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு நாள் கேட்டார்கள், உங்கள் உடம்பில் ஒவ்வொருவருடைய உடம்பிலும் 360 இணைப்புகள் இருக்கிறது. 360 இணைப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த இணைப்புகள் எல்லாம் சரியாக செயல்படுவதனால்தான் நம்முடைய இயக்கம் சரியாக இருக்கிறது. பாருங்கள், என்னுடைய விரல் 5 விரல் இருக்கிறது. நான் நினைத்தது போன்று மடக்குகிறேன், நினைத்ததை போன்று நீட்டுகிறேன். காரணம் என்ன? இதில் இருக்கக்கூடிய இணைப்பு. இந்த இணைப்பு செயல்படுவதனால்தான் என்னால் இந்த விரலை மடக்க முடிகிறது, நீட்ட முடிகிறது. இணைப்பு ஏதாவது ஒன்று கோளாறாகி போனால் நீட்டியது நீட்டியதை போன்றே இருக்கும், மடக்கியது மடக்கியதை போன்றே இருக்கும், இல்லையா? இது ஒரு உதாரணம். இது போன்று நம்முடைய உடம்பில் 360 மூட்டுகள் இருக்கிறது, இணைப்புகள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த மூட்டுகள் எல்லாம் சீராக இயங்குவதன் காரணத்தினால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் 360 தர்மம் செய்ய வேண்டும். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், நாங்கெல்லாம் ஏழைகள், எப்படி எங்களால் 360 ரூபா தர்மம் செய்ய முடியும்? 360 ரூபா ஒவ்வொரு நாளும் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான வழியாக பெருமானார் நிறைய சொன்னாங்க. நீங்கள் உங்கள் சகோதரர் ஒருவர் வாகனத்தில் ஏற சிரமப்படுகிறார், அவரை போய் நீங்கள் ஏற்றி விடுகிறீர்கள், அதுவும் ஒரு நன்மைதான், அதுவும் ஒரு தர்மம் தான். வழி தடுமாறி போய் நிற்கிறார், அவருக்கு நீங்கள் வழிகாட்டுகிறீர்கள், அதுவும் ஒரு தர்மம் தான். கிணற்றிலே வந்து நீர் எடுப்பதற்கு சிரமப்பட்டு போய் நிற்கிறார், அவருக்கு நீங்கள் நீரை இறைத்து கொடுக்கிறீர்கள். அன்னைக்கு கிணறு, இன்னைக்கு கொலா, பம்ப் செட்டு, அதுல போய் நீரை அடிச்சு கொடுக்குறீங்க, அதுவும் ஒரு தர்மம் தான். ரோட்டை கிராஸ் பண்ண முடியாம ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் கையை பிடிச்சி கிராஸ் பண்ணி விடுறீங்க, அதுவும் நன்மைதான். பாதையில் நடந்து போனீர்கள், பாதைக்கு இடறு தரக்கூடிய பொருள், அது கல்லோ முள்ளோ அல்லது வேற ஏதாவது காலை கிழிக்கக்கூடிய அல்லது வாகனத்தினுடைய டயர்களை பஞ்சராக்கக்கூடிய ஏதோ ஒன்று கிடக்கிறது, அதை எடுத்து அப்புறப்படுத்தி போடுவீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுவும் நன்மைதான். இப்படி நன்மைகள் வழியை அப்படியே விரித்து காண்பித்தார்கள்.
தொழுகை, இபாதத், திருக்குரானினுடைய திலாவத், பள்ளிவாசலில் உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள், இது மட்டும்தான் நன்மை இல்லை. இதையும் தாண்டி நிறைய விசாலமாக நன்மை இருக்கிறது. உங்களின் சகோதரின் தேவைக்காக, அவருடைய கஷ்டத்திற்காக நீங்கள் வெளியே போகிறீர்கள், அதுவும் நன்மைதான். இப்படி நிறைய இருக்குது. இப்ப நன்மையின் வழி என்பது சுருங்கியதல்ல, அது விசாலமானது என்பதை காண்பித்துக் கொடுத்து இந்தந்த விதத்திலெல்லாம் செய்கிற நன்மைக்கும் கூலி அல்லாஹ்விடத்திலே பெற முடியும். இப்ப நன்மையின் உலகம் இது, நிச்சயம் செய்ய வேண்டும். அதனுடைய பலனை அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தை கொண்டு இங்கேயும் காட்டுவான். பிரம்மாண்டமாய் நமக்கு நாளை மறுமையிலே அதனுடைய கூலியை காட்டுவான். ஒன்ன புரிஞ்சுக்கணும், இதுதான் வாய்ப்பு. இது மிஸ் ஆகி போச்சுன்னா நம்ம போனதுக்கு பின்னால் செய்ய முடியாது. நம்மிலே பலருக்கு சிந்தனை, நாளைக்கு செஞ்சுக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், எப்படியாவது அடுத்த மாசத்துலேயும் தொழுகை எடுத்துடலாம், எப்படியாவது அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிடலாம், இத்தனை வருஷம் நம்ம விட்டுட்டோம் நோன்பை, அடுத்தடுத்த ஆண்டுகளிலிருந்து நோன்பு செஞ்சிடலாம் என்றெல்லாம் எண்ணம் வருகிறது. தள்ளி போடுகிறோம். ஆனால் காலப்போக்கிலே அப்படியே தள்ளி போட தள்ளி போட நம்முடைய வாழ்நாளும் தள்ளி தள்ளியே போய்விடுகிறது. நன்மையை செய்ய நாடிவிட்டால் உடனடியே செய்துவிட வேண்டும். அதை தொடர்படியாக செய்வதற்கான ஒரு வழக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது வாருங்கள், இந்த ஹதீஸுக்குள்ளே உங்களால் ஒவ்வொருவராலும் ஒரு நாளைக்கு 1000 நன்மை செய்ய முடியுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். சஹாபாக்கள் எப்படி யாரும் சொல்ல 1000 நன்மை செய்கிறது? ரசூலுல்லாஹ் பதில் சொன்னார்கள், முடியும். சொல்லட்டுமா? தினசரி நீங்கள் 100 விடுத்தம், 100 முறை தஸ்பீஹ் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்த தஸ்பீஹ், அது சுபஹானல்லாஹ்வாகட்டும், அல்ஹம்துலில்லாஹ்வாகட்டும், அல்லாஹு அக்பர் ஆகட்டும், உங்களுக்கு எது தெரியுமோ தஸ்பீஹ், 100 தஸ்பீஹ் செய்யுங்க. அல்லாஹ்வின் பண்பு என்னவென்றால், மனிதர்கள் ஒன்று செய்தால் அதற்கு பகரமாக அல்லாஹ் 10 கொடுப்பான். நீங்கள் ஒரு முறை தஸ்பீஹ் செய்தால் அதற்கு கூலியாக 10 முறை தஸ்பீஹ் செய்த கூலியை தருவான். இப்ப நீங்க 100 தடவை தஸ்பீஹ் செய்தால் அல்லாஹ் 1000 நன்மைகளை தருவான். 1க்கு 10 தருவதுதான் அல்லாஹுடைய இயற்கை இயல்பு. எனவே நீங்கள் தினசரி 100 தஸ்பீஹ் செய்து விட்டால், ஏதோ ஒரு தஸ்பீஹ் ஏதோ ஒரு நேரத்திலே 1க்கு 10 கொடுக்கக்கூடிய அல்லாஹ் 100க்கு பகரமாக 1000 நன்மையை தந்து விடுவான். இப்ப எளிமையாக, ரொம்பவும் ரொம்ப சிம்பிளாக உங்களால் 1000 நன்மைகளை சம்பாதித்து விட முடியும் இந்த வழியில் மட்டும். இது தவிர இதர வழிகளிலே தொழுகை இருக்கிறது, இன்ன பிற ஃபரதுகள் இருக்கிறது, சுனனுகள் இருக்கிறது, அதுவெல்லாம் செய்தால் கூடுதலான நன்மை பெற முடியும். அது அல்லாமல் நீங்கள் எளிமையாக 100 தஸ்பீகளை செய்வதற்கு இந்த தஸ்பீகை செய்வதன் மூலமாக மட்டும் 1000 நன்மைகளை சம்பாதித்து விடலாம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மைகளுக்கு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் 100 தஸ்பீஹ் செய்வதற்கு அதிகப்படியாக ஒரு 10 நிமிடம் என்பது மிக மிக அதிகம். நாம் நம்முடைய 24 மணி நேரத்தில் ஏதோ ஒரு நிமிட, ஏதோ ஒரு சமயத்தை இந்த 10 நிமிடத்தையோ 5 நிமிடத்தையோ ஒதுக்கி தினசரி நாம் வழமையாக இதை செய்து விடுவோமேயானால் 1000 நன்மைகள் நம்முடைய கணக்கிலே சேர்ந்து கொண்டே இருக்கும். வல்ல அல்லாஹ் நன்மைகளை செய்து அதிகப்படியான அல்லாஹ்வின் கூலியையும் அவனுடைய திருப்பொருத்தத்தையும் பெறுகிற நல்வாய்ப்பினை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். இனிவரும் அடுத்த பதிவுகளிலே வேறொரு கேள்வியோடு அதற்கு நபிகள் கொடுத்த பதிலோடு உங்களை சந்திக்கிறேன்.